செயலர், ஆணையர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பரங்குன்றம் என்பது நம்முடைய படைவீடுகளிலே முதன்மையாக போற்றப்படுகின்றது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய திருமுருகாற்றுப்படை நக்கீரர் பாடிய சிறப்புடையது.
நல்லா பேசு.
ஆகவே காலங்காலமாக எப்படி நடைமுறையிலே இருக்கின்றது அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எண்ணங்களாக இருக்கின்றது.
ம், வேற ஒன்று.
குறிப்பாக நீதிமன்றம் காட்டுகின்ற வழியிலே அவரவர் சமயங்களை அவரவர்கள் வழிபடுவதற்கான நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்பது அமைச்சருடைய எண்ணமாகவும் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலோடு அது செயல்படுத்தப்படும் என்பதை அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு அமைதியான சூழ்நிலையில் அதை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது எல்லா ஆதீனங்களுடைய எண்ணங்களாக இருக்கின்றது. அதுபோல எங்களுடைய கொங்கு நாட்டிற்கு அவர்கள் மிகப்பெரிய ஒரு சிறப்பை செய்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை, உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு முருகனுடைய சிலையை எங்களுடைய மருதமலை 7ஆம் படை வீடாக இருக்கின்ற மருதமலையிலே உருவாக்குகின்றார்கள்.
முதலமைச்சர் முதலமைச்சர்
முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அமைச்சர் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அது விரைவிலே அவர்கள் திறந்திருப்பது அது எங்களுடைய கோவைக்கு பெருமை என்பதை சொல்லி அவர்களுக்கும் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி.
அச்சரப்பாக்கத்தில் மலையில் சிவன் கோயில் இருக்குது, கிறிஸ்துவ கோயில் இருக்குது.
எல்லா இடத்துலையும் இருக்குது சும்மா தேவையில்லாத.
ஆ
ஏற்கனவே என்ன
ஆ
ஆற்றுகிற அனைத்து அலுவலர் பெருமக்களோடும் சிறப்பாக தடைப்பெற்ற
பேரு ரெண்டு வார்த்தை பேசுவாங்க, கேட்டுட்டு
பேசு.
திருப்பணிகள், தடைப்பெற்ற திருப்பணிகள் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
சாமி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறேன்.
அகில உலக முருக பக்த மாநாட்டை இதுவரை நம்முடைய துறை பெரும்பாலும் இது போன்ற மாநாடுகளை நடத்தியதே இல்லை.
என்னன்னா, ஒரு கிராஸ் மாதிரி வந்துச்சுன்னா எல்லாருக்கும் நிம்மதி போயிடும். அவர் சொல்கிற குழப்பம் எப்படின்னா கிடைக்கும்னு கிளம்புறோம்.
அதில் ஒரு புதிய வரலாற்றை படைத்து ஆன்மீக
ஆமாம்,
நம்ம அதுக்கு வழி விடாமல்
உணர்வை
ரைட், கரெக்ட் கரெக்ட்.
எல்லோரும் சகோதரத்தோடு இருப்போம்.
கண்காட்சி, பொருட்காட்சி மற்றும் கருத்தரங்குகள், ஆய்வுக் கோவைகள், பன்னாட்டு அறிஞர்களின் வருகை என்று சிறப்புற நடைபெற்ற அந்த ஒரு சமய இலக்கிய புத்தெழுச்சியை,
எங்களுக்கு பிரிவினைகள் கிடையாது. அவங்கவுங்க தெய்வங்கள் என்ன வழக்கு முறையும் அவங்களும் கும்பிட்டுங்க, இன்னொருத்தர்களும் தலையிடாது. என்னோட சேர்ந்து திருப்பரங்குன்றம் மலைன்றது நம்ம மலை தான்.
நம்ம மலை தான், கரெக்ட். முருகன்
சமய புத்தெழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது துறை என்பது அதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நம்முடைய அமைச்சர் அவர்களும்
ஒரு 82 என்னத்துலேயோ சிக்கந்தர் மலை ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கான் ஒரு ஜட்ஜு.
அதான் சொன்னேன், பிரிவி கவுன்சில் சொன்னேன்.
பெரும்பணி ஆற்றியிருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
ப்ரீ கவுன்சிலில் கரெக்டாக சொல்லிட்டான். 30 1930 இப்போது 80ல் ஒருத்தன் கொடுத்துருக்கான் சிக்கந்தர் மலைக்கு சொந்தமானது அந்த இடம் தான், இந்த இடத்த சொல்லலை.
நம்முடைய கௌமார மடத்து சாமிகள் குறிப்பிட்டதைப் போல முருக பக்தர் பேரவையின் தலைவராக இருக்கிறார்கள். அறுபடை வீடுகளுக்கும் எல்லா முருகத்தலங்களுக்கும் சீரும் சிறப்புமான திருப்பணிகள் நடைபெற்றிருக்கிறது.
எல்லாரும் ஒத்துமையாக வாழணும், எங்களோட நோக்கம் அதுதான். ஏற்கனவே இருக்க வழிபாட்டு முறைகளை யாரும் வந்து மாற்ற முயற்சி பண்ணி அதால் ஒரு பிரச்சனை உருவாகிற சூழ்நிலையை உருவாக்காது.
மிக விரைவில் உலகம் போற்றத்தக்க வகையில் முருகனுக்கு பிரம்மாண்டமான திருவுருவச் சிலையை கொங்கு மண்டலத்தில் வரலாற்று புரியும் மருதமலை ஆண்டவர் இங்கு எழுப்ப இருப்பதை நாம் வரவேற்று பாராட்டுகிறோம்.
என் ஸ்டாண்ட் அதான்.
இந்த பணிகள் தொடரட்டும். எல்லா விதத்திலும் நல்லிணக்கத்தோடு நம் சமய உலகம் பயணிக்கட்டும்.
நன்றி.
திருச்சிற்றம்பலம். இந்து சமய அறநிலைத்துறை என்பது தமிழக அளவிலே மட்டுமல்லாமல் இந்திய அளவிலே, உலக அளவிலே பேசக்கூடிய அளவிலே மிகச்சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது. அதிலும் குறிப்பாக முருகன் முத்தமிழ் மாநாடு நடத்திய பின்னர் உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களெல்லாம் இதை விதந்து போற்றுகின்றார்கள்.
நல்லா ஜுரங்க எனக்கு.
அந்த வகையிலே சிறப்பான முறையிலே இந்த அறநிலைத்துறையை நடத்தி செல்லக்கூடிய தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் அவர்களுடைய நெறிகாட்டுதலின்படி தொடர்ந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பேரன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் துறையினுடைய செயலர், ஆணையர், அலுவலர்கள் உள்ளிட்ட அன்பர் பெருமக்களுக்கும் இந்த நல்ல புதிதாக பல முக்கிய திருக்கோயிலுடைய பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய அறங்காவலர் குழுவினர்களுக்கும் நம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் சென்ற முறை நாங்கள் இந்த யாத்திரையை, முதியோர்களுக்கான யாத்திரையை தொடங்கி வைத்த போது அமைச்சரிடத்திலே சொன்னோம், ஒவ்வொரு தளத்திலேயும் அது நடைபெற்றால் உள்ளூரில் இருக்கக்கூடியவர்கள் இன்னும் சிறப்பான முறையிலே அமையும் என்று சொன்னோம். அந்த அடிப்படையிலே இந்த முறை திருச்செந்தூரில் அதை தொடங்கியதற்கு அதற்கு நம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அமைச்சர் அவர்கள் எல்லா மக்களும் எல்லோரும் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நல்ல ஒரு பரந்த மனப்பான்மையோடு செயல்பட்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே நாமும் இடையிலே இருக்கக்கூடிய சமூக விரோத சக்திகளுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் எல்லோரும் ஒற்றுமையாக சகோதரர்களாக இருந்து செயல்படக்கூடிய வகையிலே இந்த நல்ல செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூசல்கள் எழுகின்ற போதே அதை நாம் தீர்த்து கொள்ளக்கூடிய வகையிலே நல்ல நெறியை நாம் நோக்கி போக வேண்டுமே ஒழிய மக்களிடத்திலே மனதை திசை திருப்பக்கூடிய வகையிலே நம்முடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது என்பதையும் அமைச்சர் அவர்கள் அருமையான முறையில் இங்கே வலியுறுத்தினார்கள். பல நூல்கள் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருகின்றன. பழனி, திருச்செந்தூர் போன்று இருக்கக்கூடிய இடங்களிலே மிகப்பெரிய அளவிலே வசதிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் நிச்சயமாக பக்தர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே இருக்கும். மீண்டும் ஒரு முறை அடிகளார் அவர்கள் சொன்னதைப் போல பழனி நம்முடைய மருதமலையிலே மிக உயரமான அளவிலே அந்த முருகனுடைய கோயிலை அமைப்பது, அதுவும் தென்கைலை மலை என்று சொல்லக்கூடிய அந்த தென்கைலை மலை சாரலில் அமைப்பது நிச்சயமாக அதுக்கு கொங்கு மண்டலத்துக்கு நல்ல ஒரு பெருமையை தரக்கூடிய வகையில் அவருடைய அறிவிப்பு இருப்பது நாங்கள் பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல அவர்கள் சொன்னதை போல இந்த பிப்ரவரி மாதத்தில் மட்டும்தான் சொன்னார். அதை தொடர்ந்து இன்னும் தை மாதத்தில் கணக்கு போட்டோம் என்று சொன்னார். அப்பொழுது 50 கோயில்கள் என்று சொல்லி மிக வேகமாக அது 2500க்கும் மேற்பட்ட கோயிலுடைய திருப்பணிகளை எல்லாம் நல்ல முறையிலே செய்திருப்பதற்கு நம்முடைய பாராட்டுக்கள். அதே போல நம்முடைய அறநிலைத்துறை சாராமல் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு ஆண்டுக்கு 2500 கோயில்கள் என்கின்ற அடிப்படையிலே 10,000க்கு மேற்பட்ட கோயில்களுக்கு ஒவ்வொரு கோயிலுக்கும் 2,50,000 என்கின்ற அடிப்படையிலே அதை ஒதுக்கி எல்லா கோயில்களும் திருப்பணிகள் நடைபெற வேண்டும் என்கின்ற நல்ல பேராவாவோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் இந்த குழுவிற்கும் நம்முடைய உளங்கனிந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். போற்றியோம் சிவாய்.